மக்களுக்கு மோட்டார் வாகனங்களை எப்படி ஓட்டணும் அப்படின்னு இன்னும் தெரில. அதாவது நான் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுறது, அது வந்து ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடாக போகணும் அப்படின்னு தான் தெரியல. 20 கிலோமீட்டருக்கு ஸ்பீடில் மக்கள் வசிக்கிற இடங்களில் 20 கிலோமீட்டருக்கு ஸ்பீடில் போகவே கூடாது, அதுக்கு மேலே போகவே கூடாது. இப்படித்தான் வாகனம் ஓட்டணும். ஒரு வேகங்கிறது என்னது? பாதுகாப்பு இருக்கணும்ல. அந்த வேகத்தில் பாதுகாப்பு இருக்கணும்ல. பாதுகாப்பு இல்லாத வேகங்கிறது அது தப்பு தானே. அதனால் வந்து 20 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டவே கூடாது. உங்களுக்கு வாகனம்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஏறி உட்காந்துக்கிறீங்க, அது வந்து நடந்து போகிறத விட ஓடி போகிறத விட கொஞ்சம் வேகமாக உங்களை வந்து எந்த வித உழைப்பும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்த்துருது. உங்களுக்கு வந்து சோர்வு இல்லை, எந்த களைப்புமே இல்லை. ஒரு 50 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கோ அங்கே கொண்டு உங்களை வந்து விட்டுருது. நீங்கள் போகிற வேண்டிய இடத்துல எந்த வித சிரமமும் இல்லாமல் விட்டுருது. அதுதானே வாகனம். அப்புறம் எதுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் போதுமே. மக்கள் வசிப்பிடங்களுக்குள்ளே ஒரு ஹைவேஸில் போகிறீங்க அப்படின்னா 30 கிலோமீட்டர் ஸ்பீடு வச்சுக்கலாம், அதுக்கு மேலே போகக்கூடாது. இதுதான் வாகனங்களை ஓட்டுவதற்கான விதிமுறை. இதுக்கு அதிகமாக போகிறீங்கனாலே மக்களுக்கு இன்னும் வாகனம் ஓட்ட தெரியவில்லை, நம்ம வாகனம் எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல, வேகமாக போகிறதுல தான் கவனமாக இருக்குங்களே தவிர பாதுகாப்பாக போகணுங்கிறதுல அவங்களுக்கு ஒரு அக்கறையுமே இல்லை. பாதுகாப்பு இல்லாத வேகம் வந்து அது தப்பு தானே. இப்போ வாகனம் ஓட்ட தெரியலன்னு தானே அர்த்தம். அதுக்காக தானே அதனால தானே வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சாவுறாங்க. இந்த மோட்டார் வாகன விபத்துகள் மூலம் 10 லட்சம் பேர் உலகம் முழுக்க செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு வாகனம் ஓட்ட தெரியலன்னு தானே அர்த்தம். எங்கேயாவது நடந்து சென்ற இருவர் மோதி செத்து போனாங்கன்னு நியூஸ் வருதா? 2 பேர் நடந்தாங்க, 2 பேரும் மோதிக்கிட்டாங்க, செத்து போனாங்கன்னு நியூஸ் வருதா? எங்கேயாவது ஓடி ஓடி போனவர்கள் இருவர் ஓடி வந்த இருவர் ஒருவருக்கொருவர் மோதி கீழே விழுந்து செத்தாங்கன்னு எங்கேயாவது நியூஸ் வருதா? கை கால் முறிஞ்சு போச்சுன்னு நியூஸ் வருதா? நடந்து போன இருவர் ஒருவருக்கொருவர் மோதி இறந்து போயிட்டாங்க, அல்லது படுகாயமடைந்தார்கள், கை கால் எலும்பு முறிஞ்சு போச்சு, அல்லது செத்து போனாங்கன்னு நியூஸ் வருதா? அது மாதிரி 2 பேர் ஓடி போனாங்க, இருவர் ஓடி ஓடி ஒருவருக்கொருவர் மோதி கீழே விழுந்து செத்து போனாங்கன்னு நியூஸ் வருதா? இல்லை தானே. அப்போது அந்த வேகத்தில் ஒரு பாதுகாப்பு இருக்குது, ஓடுறதுல ஒரு பாதுகாப்பு இருக்குது, ஒரு நடந்து போகிறதுல ஒரு பாதுகாப்பு இருக்குது. அப்போ மனித வேகம் என்பது அது பாதுகாப்பை உள்ளடக்கியது. மனித வேகம்ங்கிறது என்னது? நடந்து போகிறதும் ஓடி போகிறதும் தான் மனித வேகம். மனித உயிர்களின் வேகம் என்பது என்னதுன்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய வேகம் என்பது கால்களை கொண்டு நடந்து போகும்போதும் ஓடி போகும்போதும் எவ்வளோ வேகத்தில் போவாங்களோ அதுதான் வந்து மனித உயிர்களின் வேகம், அவர்கள் பயணம் செய்யும் வேகம். அப்படி இருக்கும்போது நடந்து போகிற மனித உயிர்கள் எங்கேயாவது ஒருவருக்கொருவர் மோதி நடந்து போன 2 பேர் மோதி செத்து போனான்னு நியூஸ் வந்திருக்கா? இல்லை ஓடி போன 2 பேர் ஒருவருக்கு ஒருவர் மோதி செத்து போனாங்கன்னு நியூஸ் வந்திருக்கா? இல்லை. அது மாதிரி எங்கேயாவது பறவைகள் பாருங்கள், பறவை வந்து வாகனங்களை விட ரொம்ப வேகமாக போகும். நம்ம வந்து ஒரு 50 கிலோமீட்டர் விட 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம வாகனத்தை ஓட்டுறோம்னு வச்சுக்கலாம், அதை விட ஸ்பீடில் ஒரு காகம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும்.
ஆகாய மார்க்கமாக ஒரு 10 கிலோமீட்டர் வேக தொலைவை வந்து ரொம்ப சீக்கிரமாக கடந்துடும். அதோட வேகத்துக்கெல்லாம் நம்ம எப்படி வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது. அந்த அளவுக்கு வந்து காகமோ பருந்தோ சரி பறவைகளோ சரி ரொம்ப வேகமாக போகும். அவங்களுக்கு தடையே இல்லை, வான்வெளியில் தடையே இல்லை. ஆனால் எங்கேயாவது ரெண்டு பறவை ஒன்றுக்கொன்று மோதி செத்து போகிறதா நியூஸ் கேட்டிருக்கீங்களா? காகம் வந்து வேகமாக பறக்குது அப்படின்னா ரெண்டு காகம் ஒன்றுக்கொன்று மோதி செத்து போச்சு அப்படின்னு எங்கேயாவது நியூஸ் கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த வேகத்தில் பாதுகாப்பு இருக்குது. பாதுகாப்பு இருப்பதால் தான் அவை அந்த வேகத்தில் பறக்கிறது. அப்படி மோதி செத்து போவாங்க. ரெண்டு காகம் வேகமாக பறந்து ஒன்றுக்கொன்று மோதி செத்து போன கதைகள் அடிக்கடி நடந்துச்சுன்னா அப்போ அவங்க வந்து அந்த வேகத்தை தவிர்த்து விடுவார்கள். அப்படி தவிர்த்து தான் இப்போ அவங்களுக்குன்னு ஒரு வேகம் இருக்குது, பறவைகளுக்குன்னு ஒரு வேகம் இருக்குது. அந்த வேகம் எப்படி தீர்மானிக்கப்படுகிறதுனா, ஒரு காகம் எவ்வளோ வேகமாக பறக்கும், ஒரு பருந்து எவ்வளோ வேகமாக பறக்கும், இதை எப்படி தீர்மானிக்குது அந்த பறவைகள்லாம் அப்படின்னா, அவைகளை பாதுகாப்பாக பறக்கிறது. பாதுகாப்பாக பறப்பதற்கு தேவையான வேகம், பாதுகாப்பாக விபத்துகள் எதுவும் ஏற்படாமல் இரண்டு பறவைகள் வான்வெளியில் பறக்கும்போது ஒன்றுக்கொன்று மோதி எந்த விபத்துகளும் ஏற்படாமல் உயிரிழப்புகளும் ஏற்படாமல் பாதுகாப்பாக பறப்பதற்கு தேவையான வேகம் எது அப்படின்னு அவை வாழ்ந்து அனுபவத்தில் அவைகளுக்கான வேகத்தை அவைகளை தீர்மானிக்கின்றன. இதுதான் பறவைகளோட வேகம். அதனால் வந்து மனித உயிர்கள் வேகம் வந்து பாதுகாப்பை உள்ளடக்கியது தான். அதனால் வந்து நம்ம நடந்து போகிறோம், ஓடி போகிறோம், ஒன்றுக்கொன்று நடந்து போன இருவர் மோதி செத்ததாக வரலாறு இல்லை அப்படிங்கும்போது நம் மனித வேகம் அப்போ மனித உயிர்களின் வேகம் வந்து பாதுகாப்பை உள்ளடக்கியது என்னும் பொழுது, நாம் வாகனங்களில் போகும்போது ஒருவருக்கொருவர் மோதி செத்து போனாங்கங்கிற நியூஸ் வருது அப்படின்னாலே நாம் வந்து ஓட்ட தெரியல, வண்டி ஓட்ட தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். வண்டி ஓட்ட நமக்கு தெரியவில்லை. வண்டியை எப்படி ஓட்ட வேண்டும்? 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டணும். மக்கள் குடியிருப்புகளில் நீங்கள் 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் போவாங்க. காரு, பஸ்ஸு மக்கள் குடியிருப்புகளில் நுழைந்து விட்டாலே 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். அப்போ ஊர்ப்புற சாலைகள், ஒரு ஊரையும் இன்னொரு ஊரையும் இணைக்கின்ற சாலை, அதில் ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும். போதும், உள்ளே உட்காருங்க, ஜம்முன்னு உட்காருங்க, ஒரு பஸ்ஸில் இப்படி ஏறி உட்காருங்க, அது 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் உங்களை கொண்டு பக்கத்து ஊரில் கொண்டு விடும். இது எந்த உயிரிழப்பும் ஏற்படாது. நீ வேகமாக போகணுங்கிறதுக்காக இங்கே 10 லட்சம் பேர் சாகணுமா வருஷத்துக்கு? அப்போ அந்த 10 லட்சம் பேரோட உயிரை விட உன்னுடைய வேகம் என்ன? நீ வேகமாக போய் அங்கே என்னத்தை கிழிக்க போகிற? அப்படி என்ன முக்கியமான வேலையை நீ செய்ய போகிற? நீ அதை விட முக்கியமான வேலையை, அந்த 10 லட்சம் பேரோட உயிரை விட நீ செய்ய போகிற வேலை வந்து ரொம்ப முக்கியமான வேலையா? அங்கே வேகமாக போய் நீ என்ன பண்ண போகிற? மொபைல் ஃபோனை தான் நோண்டுவ, மொபைல் ஃபோனை நோண்டிகிட்டு இருப்ப, சும்மா ஏதாவது படம் பார்க்க போவ, சினிமாவுக்கு பார்க்க போவ, இதுதானே போகிற, இதுதானே பார்க்க போகிற, இல்லை டூர் எங்கேயா சுற்றுலா போவ, இப்படி அப்படி அந்த மாதிரி தானே பயணத்தோட நோக்கம் பெரிய அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன? ஒன்றுமே இல்லை. அதனால் நமக்கு இன்னும் வண்டி ஓட்ட தெரிலங்கிறத உணர்ந்துக்கோங்க.
15 கிலோமீட்டர் ஸ்பீடில் போங்க, 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போங்க. அதுதான் வந்து மோட்டார் வாகனத்தை இயக்குகின்ற வேகம். ஹைவேஸில் போனால் ஒரு 30 கிலோமீட்டர், அதை தாண்டவே கூடாது. அதுக்கு தகுந்தாற் போன்று வாகனங்களை வடிவமைக்க வேண்டும். நீ எவ்வளோதான் திருகுனாலும் வேகமாக கூட்டினாலும் 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு அந்த வாகனங்கள் வடிவமைக்கப்பட வேண்டும். அது காராக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாது. அப்போ வந்து பாருங்கள், எத்தனை லட்சம் பேர் சாகாமல் தடுக்க முடியும் நம்மளால். 10 லட்சம் பேரை காப்பாற்றலாம், அல்லது 9.5 லட்சம் பேரை காப்பாற்றலாம், அதாவது 9.75 லட்சம் பேரை காப்பாற்றலாம் ஒவ்வொரு வருஷமும். 10 வருஷத்தில் 1 கோடி பேரை காப்பாற்றலாம். அப்போ எல்லோரும் பாதுகாப்பாக நாம் பயணிக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லோரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சாலை பயணத்தை நினச்சிக்கிட்டாலே நடுங்குறாங்க, பயப்படுறாங்க. ஐயோ இன்னைக்கு நம்ம ஒழுங்காக உசுரோட வெளியே போய் திரும்ப வீடு வந்து சேருவோமா, நம்ம பிள்ளைகள்லாம் இன்றைக்கி வெளியே போயிட்டு பத்திரமா வீடு வந்து சேருமா அப்படின்னு ஒவ்வொரு பெற்றோர்களும் பயப்படுறாங்க. காரணம் அளவுக்கு அதிகமான வேகம். எது அளவான வேகம்ங்கிறது இங்கே தெரியலை. எது அளவான வேகம்? நமக்கும் பாதுகாப்பு இருக்கணும், மற்றவங்களுக்கும் பாதுகாப்பு. நீ வந்து ஒன்றால் 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம், உனக்கு தெரியலாம். ஆனால் வந்து எதிர்பாராத விபத்தின் மூலமாக யாராவது மாட்டிக்கிட்டா, யாராவது இறந்து போனால் அதுக்கு வந்து என்ன பண்ணுவேன்? அதனால் வந்து நம்ம 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகவே கூடாது. அதுதான் வண்டியை ஓட்டுறதுக்கான விதிமுறை. அதில் என்ன சிரமம் இருக்குது? 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் உங்களுக்கு என்ன சிரமம்? நீங்கள் என்ன வண்டியை வந்து பெடல் மிதிச்சியாக ஓட்டுறீங்க? சைக்கிள் மிதிக்கிற மாதிரியா ஓட்டுறீங்க? சும்மா ஏறி உட்காடுறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அது பாட்டுக்கு உங்களை கொண்டு போக. நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே கொண்டு உங்களை விட போகுது. ஆண் வர மட்டும் அங்கங்கே திருப்பினா போதும். எங்கெங்கே திரும்பணுமோ அங்கே திருப்புங்க, அவ்வளோதானே. எந்த சோர்வும் கிடையாது, சிரமமும் கிடையாது, பயமும் கிடையாது. விபத்து ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற பயமும் இதில் இல்லை. நீங்கள் மெதுவாக போனீங்க, 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால், 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் விபத்து ஏற்பட்டுருங்கிற பயமும் இல்லை, மற்றவங்களுக்கும் இல்லை, மக்களுக்கும் இருக்காது. மக்களுக்கும் இந்த சாலை விபத்துகள் ஏற்பட்டுருமோங்கிற பயம் கிடையாது. ஏன்னா பஸ்ஸு, லாரி, காரு எல்லாமே இந்த குடியிருப்பு பகுதிகளில் 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். ஹைவேஸில் ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடு. அப்படின்னா ஒரு சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு போகணும், ஒரு 500 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற திருநெல்வேலிக்கு போகணும் அப்படின்னா ஒரு 2 நாள் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் 30 கிலோமீட்டர் தான் போக முடியும். அப்போ 10 மணி நேரத்துக்கு 300 கிலோமீட்டர் தான் போக முடியும். அப்போ 600 கிலோமீட்டர் போகணுன்னா ஒரு 2 நாள் ஆச்சும் ஆகும், ஆகிட்டு போகுது. அப்போ இதெல்லாம் ஏன் அப்போ வேகமாக போகிறாங்க அப்படின்னா, வேகமாக போகிறதுனால தான் எல்லோரும் வேகத்தின் மீது நம்பிக்கை வச்சு வெள்ளிக்கிழமையானால் சனி ஞாயிறு லீவு சொந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு, நாகர்கோவிலுக்கு, கன்னியாகுமரிக்கு, திருச்சிக்கு, மதுரைக்கு போகிறாங்க. போயிட்டு அப்புறம் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு புறப்பட்டு மறுநாள் காலையில் திங்கக்கிழமை சென்னைக்கு வந்துடுறாங்க. இதில் என்னென்னா அந்த பேருந்து ஓட்டுநர்களுக்கு வருமானம் வருது, வியாபாரிகளுக்கு வருமானம், அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம். ஆக வியாபாரிகள் தான் அந்த வேகத்தை வந்து அதிகப்படுத்தி அவர்களுடைய தொழில் பாதிக்கப்படும். வேகத்தை குறைச்சாக்கா இந்த மாதிரி ஊருக்கு போகிறவங்களோட எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சி போயிடும், பயணம் செய்பவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போயிடும். இன்றைக்கி நிறைய பேர் பயணம் செய்கிறாங்க, நிறைய பேர் வண்டி வாங்குறாங்க, நிறைய இடத்துக்கு போயிட்டு திரும்ப வந்துடுறாங்க. எந்த வித சிரமமும் இல்லாமல் லீவு போடாமல் சொந்த ஊருக்கு போயிட்டு இடையில சனி ஞாயிறு லீவில் சொந்த ஊரில் இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு டக்குன்னு திரும்பிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு புறப்பட்டா மறுநாள் காலைல வந்துடுறாங்க. காரணம் வேகம். ஆக வேகத்தின் காரணமாக நல்ல வேகமாக போகிறதுனால நல்ல வியாபாரிகள், அதாவது நிறைய பேர், நிறைய ஒரு ஆம்னி பஸ்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் லாபம் அடைகிறார்கள். ஆம்னி பஸ்ஸு அல்லது பேருந்து ஓட்டுநர்கள். அதனால் வந்து இப்போது ஒரு திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு காய்கறிகள் வருது. காரணம் வேகமாக போகிறதுனால தான். இப்போ சென்னை ஒரே நாள் நைட்டில் 10 மணி நேரத்தில் இங்கே சென்னையில் கொண்டு இறக்கிடலாம். காய்கறிகள்லாம் வாடுறதுக்கு முன்னாடி, அழுகிறதுக்கு முன்னாடி கொண்டு இறக்கிடலாம். அதே நீங்கள் வந்து ஒரு 2 நாள் ஆகுது திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு வரணும், 2 நாள் ஆகணும்னா அந்த காய்கறிகள்லாம் வதங்கி அழுகி போயிடும். அப்போ வியாபாரம் பாதிக்கும். அப்படிங்கிறனால இந்த வியாபாரத்தை காரணம் காட்டி தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, வேகமாக வண்டி ஓட்டுறாங்க. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வியாபாரத்தை காரணம் காட்டி வேகமாக பயணித்து, பாதுகாப்பற்ற வேகத்தில் பயணித்து வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் உலகம் முழுக்க சாவுறாங்க. 10 லட்சம் பேருக்கு உடல் ஊனமடைகிறது, பலத்த காயமடைகிறார்கள். அதனால் வந்து வண்டி ஓட்ட ஆனால் உயிர் தான் பாதுகாப்பு. ஏன்னா இந்த 10 லட்சம் பேர் யாரோ ஒருத்தர் சாவுறாங்கன்னு நீ நினைக்காதீங்க. அந்த சாவு நமக்கும் நடக்கலாம், நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் நடக்கலாம், நமது நண்பர்களுக்கும் நடக்கலாம், நண்பர்களுடைய குடும்பத்துலேயும் நடக்கலாம், நமது உறவினர்களுக்கும் நடக்கலாம், அப்போ நமக்கு தெரிந்தவர்களுக்கும் நடக்கலாம். அதனால் யாருக்கோ நடக்குதுன்னு நினச்சிட்டு நாம் இல்லை அந்த லிஸ்ட்டில் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போயிட்டுருக்காதீங்க. என்னைக்காலும் நமக்கும் நடக்கும். அப்போ வந்து இந்த உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்போ நான் சொல்கிறேன், 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணுமா, போய் பாருங்கள், ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டூ வீலர்லேயோ கார்லேயோ 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறவங்க மக்களுக்கே பயமே இருக்காது, ஒரு சாலை விபத்து பற்றின பயமே இருக்காது. அப்படி போய் பாருங்கள். வேணால் வந்து ஒரு பரிசு ஒரு 10 நாளைக்கு இந்த வாரம் முழுவதும் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் குடியிருப்பு பகுதிகள் அதற்கான எல்லைகளை வரையறுத்து இந்த பகுதிகளில் 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வண்டியே ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு ஓட்டி பாருங்கள். அதில் ஒரு நாளைக்கு முதல்ல ஓட்டி பாருங்கள். ஒரு நாள், அப்புறம் 2 நாள், அப்புறம் ஒரு வாரம், ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த வருஷத்தில் ஒரு வாரம் சாலை பாதுகாப்பு வாரம்னு ஒரு வாரத்தை கடைபிடித்து ஜனவரி முதல் வாரம் 7 நாட்கள் நம்ம என்ன பண்ணோம், குடியிருப்பு பகுதிகளில் 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே ஓட்டவே கூடாது, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாமளே இப்படி தான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுறது. எதாவது புதுமையாக நம்ம பார்க்கணும், புதுமையான அனுபவங்களை தேடணும், ஒரு உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம். அடாடா இந்த ஒரு வாரத்தில் விபத்துகளே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே ஒரு வாரத்தில், அதாவது ஜனவரி முதல் வாரம் யாருமே 20 கிலோமீட்டருக்கு மேலே போகவே கூடாது வண்டியில், காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதுபோன்று பரிசோதனை முயற்சியாக நீங்கள் ஒரு முதல் வாரம் மட்டும் 20 கிலோமீட்டர் ஸ்பீடு மேலே குடியிருப்பு பகுதியில் வண்டி ஓட்டக்கூடாது, ஹைவேஸில் 30 கிலோமீட்டர் ஸ்பீடு மேலே ஓட்டக்கூடாது அப்படின்னா அந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்தது அப்படின்னு மற்ற வாரத்தோடு ஒப்பிடணும். மற்ற வாரங்களில் விபத்துகளும் சாவுகளும் உயிரிழப்புகளும் உடல் ஊனமும் அதிகரிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு வாரத்தில் அது வந்து ரொம்பவும் இல்லாமல் போச்சுங்க, ஒரே ஒருத்தர் தாங்க செத்துருக்காரு இந்த மாதிரி சொல்லுவாங்க. மற்ற வாரங்களில் வந்து 10,000 பேர் செத்துருக்காங்க அல்லது 1000 பேர் செத்துருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வாரத்தில் ஒருத்தர் கூட சாகலை, ஒரு விபத்து கூட நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அத்தனை பேர்த்த நான் காப்பாற்றுறதுக்கு நாம் அந்த பரிசோதனை முயற்சி மூலம் நாம் அத்தனை உயிர்களை காப்பாற்றிருக்கோம். காப்பாற்றப்பட்ட அந்த உயிர்களில் நாம் கூட இருக்கலாம், நமக்கு தெரிந்தவர்கள் கூட இருக்கலாம். அதனால் பொறுப்புணர்ச்சியோடு வாழ கற்றுக்கணும். சும்மா சுயநலவாதிகளாக எவன் என்ன போனால் என்ன நமக்கு என்ன, வேகமாக போனது பெருமைக்காக வேகமாக போய் நிறைய பாருங்கள், இளைஞர்களோட கண்ணீரஞ்சலி போஸ்டர் தான் நிறைய இருக்கும். ஒரு 18-20 வயசு கீழே உள்ள போஸ்டரில் சின்ன பசங்களோட கண்ணீரஞ்சலி போஸ்டர் கண்டிப்பாக அது ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு கொடூரமாக இந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதனால் அதை தவிர்ப்பதற்கு நாம் கொஞ்சம் சமூக அக்கறையோடு இந்த மனித வாழ்க்கையை பார்க்க வேண்டும். பார்த்து ஏதாவது முயற்சி ஏற்க வேண்டும். குறைந்தபட்சம் என்னை போன்று ஒரு கருத்து தெரிவிக்க வேண்டும். அதற்கு நம்முடைய எல்லாத்துக்கும் ஒரு ஐடியா இருக்கும் இது பற்றி. அதை தெரிவிக்கிற மூலமாக நமது ஒரு நமது கடமையை நாம் செய்ய முடியும். நமது பொதுநல உணர்வை வெளிப்படுத்த முடியும்.